இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் அரசியல் விமர்சகர் ரபிக் ராஜா அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
தொடர். இப்போ தொடர்ச்சியா வந்து எடப்பாடி சார்ந்த விஷயங்கள் தான் தொடர். எடப்ப எடப்பாடி வந்து பிஜேபி கூட கூட்டணி சேருவாரா இல்லையான்ற மாதிரி ஒரு பக்கம் சர்ச்சையா போயிட்டு இருந்துச்சு. இப்ப சடனா பாத்தீங்கன்னா டவுன் நோட் எடுத்து sengottaiyan சார்ந்தே சுத்தி நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம்?
என்னை பொறுத்தளவுல அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பதுலயும் சரி, அவர்கள் ஆளுங்கட்சியாக ரெண்டு பேர் அங்க இருக்கும்போது கூட ஒரு வலிமையான ஒரு ஸ்திரமான மத்திய அரசு அமைந்திருந்த போது கூட எடப்பாடி அவர்கள் வந்து வெறும் அஞ்சு சீட்டு ஒதுக்கி பிஜேபியுடைய இடத்தை அவங்களுக்கு புரிய வச்சார். திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட பாத்தீங்கன்னா எல்லாரும் திருப்பி ஒண்ணு சேர்றாங்க. யாரெல்லாம் ஓபிஎஸ் எல்லாரும் சேர்றாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இருபது தொகுதி வந்து அவங்களுக்கு ஒதுக்குறாங்க. அதுல அவங்க நாலு சீட்டு ஜெயிக்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க கூட்டணி கண்டினியூ ஆகல. இப்ப திருப்பி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உண்மையிலே இந்த கூட்டணியே நிறைய விரும்புறது பாத்தீங்கன்னா பிஜேபி. இப்ப அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய
ஏன் ஏன் விரும்புறாங்க சார்? ஏன் பிஜேபி விரும்புது அதிமுக கூட்டணி? ஏன் விரும்புது?
பிஜேபிக்கு தன் பலம் தெரியும். ஏன்னா பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல ரெண்டு பார்லிமெண்ட் தேர்தல், that means ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு இந்த மாதிரியான மூன்று பார்லிமெண்ட் தேர்தலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் சீட்டு கூட அதனால வந்து ஜெயிக்க முடியல. பத்தொன்பதுல பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நடந்த மூன்று தேர்தல்களையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மட்டும் அன்புமணி அவர்களும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது பத்தொன்பதுலயும் அது ஜீரோ தான் வாங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது ஜீரோ தான் வாங்குது. அப்போ ஓட்டு கணிசமா அவங்களுக்கு கூடியிருந்தா கூட ஆஹ் ஒரு சீட்டை வந்து அவங்களால ஜெயிக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு
ஆனா பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டோம் நாங்க வந்து ஆஹ் மாற்று கட்சி பெரிய பலம் வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தானே இப்ப இப்போதைக்கு அவங்க எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு ஓட்டுல தான் வந்து அன்றைய வாஜ்பாய் அரசெல்லாம் வந்து கவிழ்ந்தது. அதனால பர்சன்டேஜ் கணக்கு அப்படிங்கிறது தன்னுடைய கட்சி தன்னுடைய வளமாக வளர்ச்சியாக அது பார்க்கிறது, அது அவங்க சாய்ஸ். ஆனா இங்க எண்ணிக்கை வந்து விகிதாச்சார அடிப்படையில தேர்தல் கிடையாது. நீங்க நாலு பேர் நிற்கும் பொழுது ஒரு ஓட்டு கூட வாங்கின ஒருத்தர் தான் ஜெயிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நீங்களே சொல்லுங்க, பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கின ஒரு கட்சி, நாங்க தான் ரெண்டாம் இடத்துல இருக்குன்னு சொல்றக்கூடிய ஒரு கட்சி, எதற்காக ஒரு மாநில கட்சியில ஆஹ் அவங்களுடைய தலைவரை இபிஎஸ் ஒரு தடவை பார்க்கணும், sengottaiyan ஒரு தடவை பார்க்கணும், அதுக்கப்புறம் சி வி சண்முகம் கூட போய் பிரதமரை பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் கூட வந்தது. உண்மையிலேயே அவர்களுக்கு பலம் இருந்ததுன்னு சொன்னா அவங்க இப்படி தனித்தனியா போய் ஒவ்வொருத்தரையும் முட்டு சந்துக்குள்ள நின்று சந்திக்கணும் சொல்லுங்க.
அப்ப அவங்கள பொறுத்தளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல பிஜேபியோட பலம் அதற்கு தெரியும். தனியா நின்னா ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதுன்னு அதுக்கு தெரியும். கூடுதலாக அவர்கள் திமுக அரசாங்கத்தை எப்பாடுபட்டாவது அகற்றவிட அகற்றிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கும் பொழுது அதற்கு வலுவான கட்சியாக அவர்கள் அதிமுகவை அவங்க பாக்குறாங்க. அப்ப அதிமுக அதிமுகவுடைய கூட்டணி அவங்க விரும்புறாங்க. ஆனா எடப்பாடி அவ்வளவு சீக்கிரமா அதுக்கு பிடி கொடுக்கிறதாக இருந்திருந்தா குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி குழப்பங்கள் வந்திருக்காது. நான் போய் பாக்குறேன், அதுக்கப்புறமா வந்து சி வி சண்முகம் போய் பார்ப்பாரு, ஏதோ sengottaiyan போய் நிதியமைச்சரை ரெண்டு முறை பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்காது. அப்போ சம்திங் அங்க ஏதோ வந்து ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பம் அரசியல் வெளிப்பற்ற கூடாது அப்படிங்கிறது. உண்மையை சொல்ல போனா அதிமுகவை பொறுத்தளவுல இது ஒரு வாழ்வா சாவா தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால அதிமுகவுடைய சின்னம் தொடர்பான வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கிறது. அப்ப இந்த சின்னம் தொடர்பான வழக்குக்கு கண்டிப்பாக அது மத்திய அரசை அனுசரித்து போக வேண்டிய இடத்துல அது இருக்குது. ஒருவேளை இது எடப்பாடி தலைமையிலான அதிமுக தன்னுடைய உத்தியாக கூட நானும் சந்திக்கிறேன் நீ சந்திக்கிற மாதிரி கூட நம்ம இருக்கலாம். பட் தொடர்ச்சியாக இந்திய ஊடகங்களும் சரி தமிழக ஊடகங்களும் சரி பிஜேபி ஒரு பெரிய சாணக்கியனாகவும் அது ஒரு மிகப்பெரிய தேர்தல் தந்திரியாகவும் அது மிக மிக ஒரு அறிவாளிகளை உரு வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சியாகவும் அதை வந்து தொடர்ச்சியாக க கருத்துறதுனால எப்பா எப்படியாவது வந்து இவங்க அதிமுகவை அடிச்சிருவாங்க, இடி ரைடு மூலமாக பிடிச்சிருவாங்க, அவர்களுக்கு இவர்களுக்கு இவர்களுக்கு வந்து அவங்க சொல்றதை விட்டா வேற வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசுறாங்க. அது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் முழுதாக இருக்கிறது. நம்ம அது வரைக்கும் பொறுத்திருந்தா பார்க்கணும். என்னை பொறுத்தளவுல something is happen in A D M K campus. அந்த ஏடிஎம்கே உள்ள நடக்கக்கூடிய விவகாரத்தை எதை எந்த வழியிலையாவது அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அதிமுக பிஜேபி கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. அதோட ஒரு விளைவாகத்தான் அண்ணாமலையை மாற்ற வேண்டும், மாற்றக்கூடாது, இல்லை அவரே நீடிப்பார்ன்ற அந்த முகாம். என்ன என்ன தெரிஞ்சுட்டீங்கன்னா, பிஜேபி நான் எப்பயுமே வந்து லைம் லைட்ல தான் இருக்கேன், நான் தமிழக பாலிடிக்ஸ்ல வந்து ரொம்ப பேசு பொருளாக தான் இருக்கேன்னு தன்னை காட்டிக்கொள்வதற்கு இந்த மாதிரியான உத்திகள்லாம் அதுக்கு வந்து தேவைப்படுகிறது. ஊடகங்களுடைய ஆதரவு அதுக்கு தொடர்ச்சியா இருக்கிறது காரணமாக இது பெரிய விவகாரமா தெரியுது. அந்த மாதிரிதான் பார்க்கிறேன். மற்றபடி என்னை பொறுத்தளவுல அதிமுக பிஜேபி கூட்டணி என்பதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. அதிமுக பிஜேபி அதிமுக பிஜேபியுடைய கூட்டணி என்பது ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது, ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. அதனால வந்து நம்ம இப்போதைக்கு அவர்கள் சந்திப்பதை நாம வந்து உற்று நோ உற்று கவனிக்க வேண்டிய ஒரு இடத்துலதான் நாம வந்து இருக்கோம்னு பாக்குறோம்.
ஏன் ஏன் sengottaiyan ஏன் sengottaiyan தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
sengottaiyan உக்கு தனி
மற்ற தங்கமணி தான் முன்னாடி பேசுற மாதிரி இருந்து வேலுமணி சொல்ற மாதிரி இருந்துச்சு. சடனா வந்து வேலுமணி தேர்ந்தெடுக்கிறது காரணம் என்ன?
உண்மையில சொல்ல போனா ஜெயலலிதாவை தாண்டி அதிமுகவில ஒரு பெரிய அறியப்பட்ட தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு பெருசா பரவலாக இங்க யாரும் இல்லை. ஓபிஎஸ்ஐ பொறுத்தளவுல ஆஹ் அடுத்தடுத்து மூன்று முறை முதலமைச்சர் ஆகிறாரு. ஜெயலலிதா எப்ப எல்லாம் ஜெயிலுக்கு போறாங்களோ அப்ப அதனால ஒரு கண்டிப்பா அவர் தெரிஞ்சுக்க, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தது மக்களுக்கு. அதனால அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இபிஎஸ் வெற்றிகரமாக தன்னுடைய ஐந்தாண்டை நிறைவு செய்தார். அதனால வந்து ஒரு வலிமையான தலைவராக அதிமுகல பார்க்கப்படுறார். மற்றபடி தங்கமணி, வேலுமணி இவர்கள்லாம் கோவை பகுதிகளில் அறியப்பட்ட மிக முக்கியமான தலைவர்கள். இப்ப sengottaiyan வந்து ஃப்ரம் the பிகினிங்கே வந்து அதிமுகவில் ஒரு பெரிய அளவுல முக்கியத்துவம் ஆஹ் பெற்ற ஒரு ஆள் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து எதன் காரணமாகவோ அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய லாபி, இப்ப ரெண்டு பேருமே கொங்கு பகுதி தான். இப்ப இவர் நம்மள நம்ம இபிஎஸும் சரி நம்ம sengottaiyan சரி ரெண்டு பேருமே வந்து கோவை பெட்ல தான் வர்றாங்க. அவங்களுக்கு இயல்பா இருக்கக்கூடிய முரண், நான் சீனியரா நீ சீனியரா, இல்ல கட்சிக்கு எது உகந்ததுன்னு வரும் பொழுது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து அவங்க பிஜேபி ஸ்மெல் பண்ணுது. அதனால வந்து அவங்க திருப்பி அதை பாக்குறாங்கன்னு தான் நான் பாக்குறேன். இதே வேலை பிஜேபி எங்கெல்லாம்னா எங்கேயாவது உள்ள போக வேண்டியது, ஒரு கட்சியை ரெண்டா உடைக்க வேண்டியது, அதுல இருக்கிற ஒரு முக்கியமான ஆளை பிடிச்சி அது முதுகுல சவாரி செஞ்சுட்டு அது எங்க வெற்றின்னு காட்டிக்க வேண்டியது. அந்த மாதிரியான ஒரு ட்ரையை வந்து இவங்க அதிமுகலையும் பண்றாங்க. அப்படி ஒரு உண்மையிலேயே sengottaiyan அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டா தமிழக அரசு அளவுல வந்து sengottaiyan உக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு முக்கியத்துவமோ அல்லது ஒரு செல்வாக்கோ வந்து கிடையாது. ஸோ இந்த முயற்சி வந்து அவர்களுக்கு ஒரு இதுல இருந்து அவங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்முருகனை வந்து தலைவரா போட்டாங்க, திருப்பி அவரை மத்திய அமைச்சரா மாத்தினாங்க, திருப்பி இங்க தலைவரா இருந்தவங்களை கொண்டு கவர்னரா போட்டாங்க, திருப்பி ரெண்டு மாநில கவர்னர் போஸ்டிங்கை ரிசைன் பண்ணிட்டு அவங்க திருப்பி வந்து எம்பி போஸ்ட்டுக்கு தேர்தல் வந்து நின்னாங்க. இப்ப அண்ணாமலை இருக்காரா இல்லையான்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பிஜேபியோடைய அதிகபட்ச ஸ்ட்ராட்டஜி இதுதான். உண்மையை சொல்ல போனா வலதுசாரி சக்திகளுக்கு எப்பயுமே சூதுவாதும் நிறைய தெரியுமே தவிர மிகச்சரியாக அவர்கள் காய் நகர்த்துகிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க அவ்வளவு தூரத்துக்கு வந்து அறிவாளிகள்லாம் கிடையாது. அப்ப sengottaiyan ஏன்னா ஓபிஎஸ் ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து தங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய மாமணி.
அவர் சாதுரியமானவர் இல்லைனாலையும் ஒட்டுமொத்த அதிமுகவே அவங்க ஒரு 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 உள்ளிட்டு இருக்காங்களே, நிறைய வந்து அவங்க கட்சியில இருக்கிற நிறைய பேர் வந்து பிஜேபி கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அது சைதை துரைசாமி வந்து பல பழைய பழசா மறந்துடலாம், புதுசா இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போ சைதை துரைசாமியிலிருந்து பலரும் வந்து பிஜேபி கூட்டணி வைக்கணும் வைக்கணும்னு மீடியால வந்து சொல்றாங்கன்னாவே அதிமுக தலைமை வந்து அதை விரும்பலைன்னு தானே அர்த்தம். அப்ப அவங்க விரும்பலைங்கிறத அவங்கவுங்க கண்ணோட்டத்துல இருந்து வெளிப்படுத்துறாங்க. நீங்களே சொல்லுங்க, ஜெயலலிதா இருந்த காலம் வரைக்கும் நீங்க யாரு கூட கூட்டணி வைக்கிறீங்கன்னு மட்டும் கிடையாது, யாரை நிறுத்தணுன்றது கூட இவங்களுக்கு சாய்ஸே கிடையாது. Jayalalithaa is a dictator there. அப்படி இருக்கிற காலகட்டத்துல இருந்து அவங்க மாறி வந்திருக்காங்கன்ற அளவுல நம்ம அதை வரவேற்போம், ஐயா சாமி இப்பயாவது நீங்க எல்லாம் பேசுனீங்களேன்னு. ஆனா இது அதிமுகவுடைய ஆஹ் ஒரு உள்கட்சியில நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனையா தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர பிஜேபிக்கு இது சாதகமா இருக்குமாங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா ஆஹ் இயல்புலேயே வந்து இப்ப ஐந்து வருடம் ஆட்சியில இல்ல, கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு மூன்று தொகுதிகளையும் அடி வாங்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும்னு அவங்க பேசும் பொழுது இந்த மாதிரி குரல்கள்லாம் அவங்களுக்கு வரும். உண்மையில் இந்த குரல் கட்சிக்குள்ள முழுவதும் ஒலித்திருந்தால் இவர்கள் இப்படி தனித்தனியா மீடியால பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இவர்கள் தனித்தனியா ஒவ்வொருத்தரும் சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் பாமகவுடைய மேடைகளை பார்த்தோம், தகப்பனுக்கு ஒரு கருத்து, மகனுக்கு ஒரு கருத்து மேடையிலேயே வெடித்தது. அவங்க ரெண்டு பேரும் திருப்பி இப்ப என்ன முடிவெடுக்க போறாங்கன்றது அடுத்து நம்ம பார்க்கத்தான் போறோம். அப்போ ஒரு கட்சி அவர்களுக்குள்ள வந்து பேசுறாங்க. சென்ட்ரல் இருக்க ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படியாவது அதிமுகவை தன் கைக்குள்ள கொண்டு வரணுன்ற அளவுல தான் பிஜேபி ஒரு மாநில தேர்தலில் ஒரு பிராந்திய கட்சியோட தயவு இல்லாம ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு அவங்களுக்கே வெக்கம் இல்லை. அப்ப அவங்க அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு இடி ரைடு அது இதுன்னு பேசிக்கிறாங்க. அது கண்டிப்பாக எடுபடாதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதம். அதான் கேட்கிறேன்ல, ரெட்டலை சின்னம்ங்கிறது ஒரு பெரிய செக் செக் மார்க். அந்த செக் மார்க்ல இருந்து வெளிவர்றதுக்கு அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை கூட நம்மளால பார்க்க முடியும், தெரியாது. ஆனால் அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படின்னு ஒண்ணு வந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவுங்கிறத எடப்பாடி போன்ற தலைவர்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. ஸோ அவங்க அதையும் கணக்குல வச்சுக்கிட்டு தான் அவங்க வேலை செய்வாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன்.
அதே போல நீங்க உங்க பதிவு போல எழுதிருந்தீங்க, இது தவெகவுக்கு நிறைய பலனை விளைவிக்கும் இந்த உட்கட்சி விவகாரங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எப்படி பாக்குறது?
தவெக அப்படிங்கிறது இன்னைக்கு பிறந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தை ஏற்படுத்தின தாக்கம் தமிழக அரசு, தமிழக அரசியல் களத்துல வந்து நிறைய தான் இருக்குது. உண்மையில அவங்களுடைய ஒரிஜினல் ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு, அவங்களுடைய சக்தி எவ்வளவு அப்படிங்கிறது ஒரு தேர்தலுக்கு அப்புறம் நமக்கு தெரிய வரும். ஆனால் அரசியல் கட்சிகள் மத்தியில உண்மையிலேயே ஒரு பெரிய தாக்கத்தை தவெக ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது நிஜம். என்னை கேட்டா என்னுடைய கருத்து ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருந்தேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா முகாம்கள்ல இருந்தும் ஆஹ் விஜயை விமர்சிக்கிறார்கள். எல்லா முகாம்கள்ல இருந்தும் விஜயை வந்து அவங்களோட பி டீம் அவங்களோட பி டீம் பரஸ்பரம் வந்து குற்றம் சாட்டிக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட
அதிமுக எந்த விமர்சனம் பண்றது
அதிமுகவை ஏன் விமர்சனம் பண்ணலைங்கிறது இந்த பதிவுல போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக இந்த மாதிரியான ஒரு இம்மிடியட் ரியாக்ஷன்ஸ் எப்பயுமே பண்ணாது. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் வரும்பொழுதும் அது பெரிய ரியாக்ஷன் பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்குல வந்த ம மக்கள் நீதி மையத்தை பற்றி அது பெருசாலாம் கருத்தெல்லாம் சொல்லாது. ஏன்னா இந்த இணைய தளமோ அல்லது இந்த புதுசு புதுசா வரக்கூடிய தலைவர்களை பற்றி அதுக்கு ஒரு பெரியதாக ஒரு கருத்தே கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் வர்றாரு, கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கணிசமா ஓட்டு வாங்குறாரு. அவர் ஜெயிச்சிருக்காரு ரிஷிவந்தியத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி ஏற்படுத்தப்பட்டு நாற்பத்தோரு சீட்டை அவங்களுக்கு ஜெயலலிதா கொடுக்குறாங்க. இல்லை பிரதான எதிர்கட்சியாக வர்றாங்க. அடுத்த அடுத்த எலெக்ஷன் நெருங்குறது கூட ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கூட போகல. பாதி எம்எல்ஏக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பக்கம் போயிட்டாங்க. அது ஜெயலலிதாவுடைய ராஜதந்திர நடவடிக்கை. கண்டிப்பா தேமுதிகவை ஒழிச்சதுல மிக முக்கியமான பங்கு ஜெயலலிதாக்கு இருந்தது. அப்ப அந்த மாதிரி எப்பயாவது அவங்க பண்ணுவாங்களே தவிர புதுசு புதுசா கட்சி வரும்போது விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அர்த்தம் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து நடுவுல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அவங்க வந்து இவங்களோட வந்து சேர போறாங்க அப்படிலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆஹ் நாங்க நிக்க போறோம்னு அறிவிக்க அறிவிச்சிருக்கிற தாவேக்காக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா உண்மையில அங்க முதலமைச்சர் வேட்பாளர் யார்? ரெண்டரை ரெண்டரை வருஷம் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னா முதல்ல எடப்பாடி முதல்ல ஒத்துக்குவாங்களா? அதிமுக எத்தனை வருஷம் பாரம்பரியமான ஒரு கட்சி. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக ஆஹ் தவெக கூட்டணிங்கிறது அமையாது. கூடுதலாக தாவேக்காவுடைய வரவு என்பது யாருடைய ஓட்டை வந்து பாதிக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நாம் தமிழருடைய ஓட்டு வங்கி முதல்ல அடியாகும். ரெண்டாவது, பிஜேபி ஆதரிக்கக்கூடிய இளைஞர்கள், ஆஹ் மற்ற சிறு சிறு கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் விஜயை நோக்கி போவாங்க. உண்மையிலேயே தாவேக்காவுடைய வரவினால குறைந்த அளவுல பாதிப்பை பெறப்போவது திமுக, அதற்கு அடுத்தபடியாக அதிமுக தான். ஆனா திமுக எப்பொழுதுமே இந்த மாதிரியான
எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? திமுக எப்படி ஆதரவு பெறும்?
ஏன்னா திமுகவுடைய திமுகவுக்கு வரப்போற பாதிப்பு ரொம்ப கம்மிங்கிற திமுகவுடைய ஓட்டிங் பர்சன்டேஜை தவெக பெருசா எடுக்க முடியாது, அந்த மாதிரி சொல்றேன் நான். அதே மாதிரி அதுக்கு அடுத்த இருக்கக்கூடிய என்ன காரணம்னா திமுகங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சித்தாந்த பின்புலம் உள்ள ஒரு கட்சி.
ஏன் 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 என்ன காரணம்?
அது பின்பற்றுதா பின்பற்றலையாங்கிறது வேற, அதுக்கு திராவிட பின்புலம் என்று ஒண்ணு இருக்கிறது. அது வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பெரிய பெரிய திட்டங்களோட ஒரு கோல் கோட்பாட்டு அடிப்படையில் இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி. அதனால அது வந்து நீட்டை எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான காரணம் சொல்லும், பிஜேபி எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான காரணம் சொல்லும், மாநில சுயாட்சி அல்லது மாநில உரிமைங்கிறதுக்கு அதோட பாரம்பரியத்திலே இருக்குது. அப்போ இன்னைக்கு வந்த புதிய புதிய இளைஞர்கள் வந்து திமுகவை நோக்கி எப்பயும் போல போய்கிட்டு இருக்கும், எப்பயும் போல போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு புதுசா ஒரு பெரிய ரைசிங் பாயிண்ட்டும் இருக்காது, பெரிய ஃபாலிங் பாயிண்ட்டும் இருக்காது. ஆனா இந்த புதிய தலைமுறையா வரக்கூடிய இந்த நவீன இளைஞர்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பிஜேபி சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லை, அதிமுக சரியில்லை, திமுக சரியில்லைன்னு அவங்க ஒரு முடிவுக்கு வரும் பொழுது நமக்கு நமக்கு ஏற்ற ஒரு நபர் அப்படின்னா அது விஜய்ங்கிற முடிவு நோக்கி அவங்க வருவாங்க. இது வரைக்கும் அவங்க சீமான் பின்னாலேயோ இல்ல மக்கள் நீதி மய்யம் மாதிரியான சில கட்சிகள் பின்னாடியோ அவங்க போயிருந்தால் கூட திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இவங்க ரெண்டும் சரி கிடையாது, இந்த பக்கம் வருவாங்க. ஸோ சித்தாந்த பின்புலம் கொண்ட திமுகவுக்கு இந்த விஜயோடைய வருகை என்பது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது பெரிய அளவில். ஆனா அவர்கள் அஞ்சக்கூடிய இடம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. என்னன்னா திரும்ப திரும்ப தவெக வந்து இஸ்லாமிய அரசியலை வந்து கையில் எடுத்துட்டே இருக்குது. அப்போ இஸ்லாமியர்கள் கண்டிப்பாக பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டார்கள். பிஜேபி அதிமுக கூட்டணி அமைந்தாலும் அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய இஸ்லாமியர் ஓட்டு என்பது கணிசமாக கண்டிப்பாக குறையும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அப்ப தாங்கள் பெற முடியாத வாக்குகள் சிதறுவதை கூட அவர்கள் விரும்பக்கூடும். அப்படி இருக்கும் பொழுது சிறுபான்மையினருடைய வாக்குகள் மட்டும்தான் இன்னைக்கு திமுகவுக்கு போக போதா இல்ல வந்து தவெக மாதிரியான கட்சிகள் அறுவடை பண்ண போதாங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். அதோடைய விளைவை நம்ம இன்னைக்கு வந்து நிறைய இஃப்தார் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், வக்பு மசோதா சட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்தது வரும்பொழுது தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பெரிய இஸ்லாமிய ஆதரவு நிலைப்பாடு என்பதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது தாவேக்காவுடைய அரசியலை நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களோட மூவை வச்சு கவனிக்கணும். ஆனா போற போக்குல அவங்க வந்து பாஜக பாஜகவுடைய பி டீமு, அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிருவாங்க அல்லது வந்து அவங்க பெரிய ஒரு சக்தியா வளருவாங்க அப்படிலாம் நம்ம பேச முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் வந்த காலத்துலயும் சரி ஜெயிக்க முடிஞ்சது, விஜயகாந்த் வந்த காலத்துல ஜெயிக்க முடியல, அதுக்கப்புறம் கமல் வந்த காலத்துல ஜெயிக்க முடியல. அது விஜய்க்கும் ஓரளவுக்கு கண்டிப்பாக கணிசமாக பொருந்தும். அதே நேரத்துல தமிழக அரசியல் களத்துல விஜய் வந்து போற போக்குல ஒரு தள்ளிவிட்டு போற ஒரு அளவுல ஒரு நபர் கிடையாது. கண்டிப்பாக அது ஒரு தமிழக அரசியல் களத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு சுச்சுவேஷன் இப்ப இருக்குது. அது வெற்றி பெற போகுதா இல்ல பழைய நிலம் பழையபடியே அதிமுக திமுக அப்படிங்கிற மாதிரியாக தொடர போகுதா அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட் மார்க் தான் நமக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனாக இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.
இல்ல, விஜய் வருகையில பாஜகவுக்கு பாதிக்க பாதிப்பு இருக்குமா?
கண்டிப்பாக விஜய் அவர்களுடைய வரவு பாஜகவுக்கு ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபியுடைய பிரச்சார குழு தலைவராக திரு modi அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டு பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு செல்லப்படும் பொழுது பல இளைஞர்கள் வந்து குஜராத் சூப்பர் டூப்பர் மாடலா இருக்குது, அதனால வந்து நான் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த அவருடைய இந்த பனிரெண்டு வருட ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அவங்க நல்லாவே பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து இல்லை இல்லை இது நமக்கு சரியான ஒரு கட்சி கிடையாதுங்கிற இடத்தை நோக்கி தமிழக இளைஞர்கள் திரும்பும் பொழுது அவர்களுக்கு ஏற்கனவே திமுக அதிமுகங்கிறது ஒரு ஒரு நம்ம இந்த பார்ட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அப்படி இருக்கும் பொழுது பிஜேபியை ஏற்க நோக்கி ஏற்கனவே சென்ற இளைஞர்கள் திரும்பி வரக்கூடிய புள்ளி என்பது I think தாவேக்காவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு முதல் தலைமுறை ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் தங்களுக்கான கட்சி எதுன்னு ஒரு ஐடென்டிஃபை பண்றது ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே நடக்கும். அந்த ஓட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லைக்கும் ஆளுக்கு மாறுபடும். இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அது பிஜேபிக்கு சாதகமாக இருந்ததுங்கிறத நம்ம வெளிப்படையாக நம்ம பார்த்தோம். பல இடங்கள்ல அவங்க வந்து ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தாங்க. அந்த ஓட்டு இங்கே போகும். பிளஸ் வந்து அவரும் விஜயும் பார்த்தீங்கன்னா இடைவிடாம பிஜேபியை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போட்டு தாக்கிட்டு இருக்காப்புல. இது தேர்தல் களத்துல கண்டி ஏன்னா அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா
ஆனா மென்மையாக மென்மையாக தாக்குறதா சொல்றாங்கல்ல.
ஏன்னா நேர் நேரம் பார்த்து மூக்கிலேயாக குத்த முடியும் அப்படி கிடையாது. இல்ல, உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறவரு எனக்கு தெரிஞ்சு வந்து முதல் கூட்டத்திலேயே அவர் வந்து தன்னை வந்து கொள்கை எதிரியாக நான் வந்து பிஜேபியை வைக்கிறேன்னு சொல்லிட்டார். இதை தாண்டி வந்து அவங்க வந்து பெருசா அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க மாநில தேர்தல் வரும் பொழுது அவங்களுக்கு பிரதான கட்சியாக திமுக இருப்பதனாலும் ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அவங்க வந்து அதை எதிர்க்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இந்த விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக அவங்களுடைய வாய்ஸ் ஓவர் வந்து பிஜேபி எதிர்த்து நிக்குது, திமுக எதிர்த்து நிக்குது. அப்ப இந்த பிஜேபி எதிர்த்து நிற்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், தொடர்ச்சியாக நீங்க அண்ணாமலை அவர்கள் விஜய் வந்து அவரு பதில் பதில் கொடுத்துட்டே இருக்கிறாப்புல. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவாங்க மக்கள். இவ்வளவுலாம் அவங்களுக்கு சீன்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு மிக துல்லியமாக ஒரு ரிப்போர்ட் யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கலே தெரியாது. ஆனால் குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுல எது எடுபடுன்னு அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்களே சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கமல் கோவை தொகுதியில் நிற்பாருன்னு யாராவது கணிச்சமா? எப்படி கமல் வந்து அங்க போய் நின்று ஒரு மிக சொற்பமான வாக்குகளை தான் தோத்து போனார். அப்ப அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வருது இல்லையா, நீங்க இங்க நின்னா உங்களுக்கு ஜெயிக்க முடியும்னு. அது மாதிரி இன்னைக்கு விஜய்க்கு பேக்ரவுண்ட்ல எந்த மாதிரியான டீம் இருக்கு, எந்த மாதிரியான முதலாளிகள் அவர்களை சப்போர்ட் பண்றாங்கன்றதை நம்ம தொடர்ச்சியா கண்டிப்பா கவனிச்சதுக்கு அப்புறம் அதை பேசணும். ஆனா அவர்களுக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருச்சு, பிஜேபி ஆதரவு அரசியல் என்பது தமிழ்நாட்டுல எடுபடாது. அப்படி எடு அப்படி வந்து உள்ள வந்தோம்னு சொன்னா நமக்கு கண்டிப்பாக அரசியல் வாழ்க்கைங்கிறது உத்தரவாதம்ங்கிறது கிடையாதுங்கிற முடிவு அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் முதல் கூட்டத்திலேயே பிஜேபியும் எதிர்க்கிறார், திமுகவும் எதிர்க்கிறார். அந்த மாதிரிதான் நான் பாக்குறேன்.
ஓ, அண்ணாமலை சீமான் அந்த விஷயத்த பாத்தீங்களா?
ஒன்
அது ஒரே மேடை, ஒரே ஒரே ஸ்டேஜ்ல.
ஒன் ஆர் டூ கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். உண்மை சொல்ல போனா உண்மையிலேயே ரெண்டும் இரு துருவங்களாக இருக்க வேண்டிய ஒரு கட்சி கட்சிகள்.
ம்
ஆனா இவர்கள் வந்து ஆஹ் என்னது அன்பு இளவல் அண்ணாமலைன்னு சொல்லும் பொழுது உண்மையிலேயே அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு நமக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது. எப்படி வந்து கி வீரமணி அவர்கள் வந்து அன்பு மகள் தமிழிசை ஆளுநராக வாழ்த்து தெரிவிச்சாரோ, அதை விட அதுவே நமக்கு கஷ்டமா இருந்தது. அதுக்கு அவங்க ஒரு நியாயம் சொன்னாங்க. இவர் பாத்தீங்கன்னா இவர் என்ன பெரியப்பான்றாரு, இவர் சித்தப்பான்றாரு, அவர் சகோதரன்றாரு, இவர் சகோதரிங்கிறாரு. உண்மையில அருவருப்பா இருக்கிறது கேட்கறது. உண்மையை சொல்ல போனா ஒரு அக
நாம இருவர் இருவரும் ஒரே கொள்கை உறுதி கொண்டவங்க தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. நான் தேசியத்தை தமிழை பாக்குறேன், அவர் தமிழில் தேசியத்தை பாக்குறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாரு அண்ணாமலை.
அவங்க ரெண்டு பேர்லயும் எதுல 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 எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னு பட்டியல் போட்டா உண்மையில அது பெரிய ஒரு காமெடி ஷோவா போகும். ரெண்டு பேரும் ஊடகங்கள்ல பொய் சொல்லுவாங்க.
ம்
அங்க அவர் ஹனி ட்ராப் பண்றான்ற குற்றச்சாட்டு இருக்கு, இங்க இவர் நேரடியாவே பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டான்ற குற்றச்சாட்டு இருக்குது. அது மாதிரி அவங்களும் முன்னுக்கு யார் இருக்கான்னு தெரியாம சம்பந்தம் சம்பந்தம்லாம் பேசுவாங்க, இவங்களும் சம்பந்தம் தான் பேசுவாங்க. அண்ணாமலையுடைய பாடி லாங்குவேஜும் சீமானுடைய பாடி லாங்குவேஜும் கொஞ்சம் உண்மையிலேயே உடன்பிறவா சகோதரர்கள் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பல ஒற்றுமைகள் அவங்களுக்கு இருக்கு. நம்ம அதை பத்தி பேசல. ஆனால் ரெண்டு பேரும் பரஸ்பரம் நம்ம எப்படி வந்து இரட்டை என்ஜின் ஆட்சின்ற மாதிரி இங்க நம்ம ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து அது மாதிரி ஆக்ட் போட்டாங்க. அப்போ நம்ம நம்மளாம் கிண்டல் பண்ணுவாங்க, என்னன்னா ஹலோ ஃபிடல் ஹலோ சே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து கேவலப்படுத்துற மாதிரி. அது மாதிரி இவங்க இவர் இவர் கொள்கை குணக்குன்றுன்றாரு, அவர் இவரை கொள்கை குணக்குன்றுன்றார். உண்மையில சொல்ல போனா இங்க ரெண்டு பேரும் அரசியல்ல செல்லா காசு. வரக்கூடிய தேர்தல் கண்டிப்பாக சீமானுக்கு தன்னுடைய இடத்தை, அவர் சீமானுடைய அசல் இடத்தை கண்டிப்பாக தமிழக மக்கள் சீமானுக்கு காட்டுவார்கள். அவருடைய கொள்கை குணக்குன்று நம்ம பார்க்கணும். உண்மையை சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அகண்ட பாரத கனவுல இருக்கக்கூடிய பிஜேபியும் தமிழ்நாடுங்கிறது நாங்கள் ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பெரிய ஒரு நாங்க வந்து ஒரு ஆண்ட பரம்பரை, எங்களுக்குன்னு எல்லாம் தெரியும் அப்படின்னு சுயாட்சி பேசக்கூடிய தமிழ் ஈழம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு கட்சி எப்படிங்க ஒன்னா பேச முடியும்? ஒன்னா பேச முடியும்னா இன்னைக்கு உறுதியா சொல்ல போனா சீமான் அவர்கள் கண்டிப்பாக பிஜேபியோட அபிஷியலா கூட்டணி எல்லாம் வைக்க மாட்டார். ஆனால் அவர்களோடு எப்படி மேடை,
ஆஹ் சொல்றாங்களே ஊடகங்கள்ல வந்து கட்டாயம் கட்டாயமா கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஏன்னா nirmala sitharaman சமீபம் மீட் பண்ணதா சொல்றாங்க. இப்போ ஒரே மேடையில ரெண்டு பேரும் புகழ்ந்துக்கிறதா இருக்கட்டும், modi யை புகழ்ந்துக்கிறதா இருக்கட்டும் நடந்து நடந்துட்டு இருக்குல்ல.
அவங்க ரெண்டு பேரும் இணையற புள்ளி என்பது திமுக ஆட்சியை அகற்றுவது, அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்து திராவிட சித்தாந்தம். அது அந்த எதிரிக்கு எதிரி நண்பன்ற இடத்துல இருந்து நல்ல வேளையா என்ன பிரச்சனைனா அவங்க ரெண்டு பேரும் கை கோர்க்க முடியாத அளவுல தான் அவர்கள் நண்பர்கள். கண்டிப்பா நிர்மலா சீதாராமனை வந்து அவர் சந்திச்சாரா சந்திக்கலையான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அவர் மறுத்திருக்கிறாரு. nirmala sitharaman பேசல. ஊடகங்கள் கூட திருப்பி மறு அறிவிப்பு வந்து போட்டாங்க, நாங்க வந்து சந்திக்கலன்னு சொல்றாங்கன்னு கூட போட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு இப்படி ஒரு டவுட்டை கொடுத்துட்டே இருக்கணும் மக்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான் தன்னை காத்துக் கொள்வதற்கு, தன் மீதான வழக்குகள் இருந்து தன்னை காத்துக் கொள்வதற்கு, அல்லது இங்கு திராவிட எதிர்ப்பை வந்து வலுப்படுத்துவதற்கு அவருக்கு ஒரு ஆதரவு கரம் தேவைப்படும். அந்த ஆதரவு கரமாக அவர் வந்து தண்ணில கரைய போற சாணி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிஜேபியை அவர் பெரிய பிடிமானமாக கொழுகொம்பாக நினைச்சு அவர் போய்கிட்டு இருக்கார். இது வந்து கண்டிப்பாக சீமானுக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும். இவர் அவர் நம்ப முடியாது, அவர் இவர் நம்ப முடியாது. அதனால இது வந்து ஒரு கூட்டணியாக எல்லாம் மலராது. ஆனால் திராவிடத்தை எதிர்க்கின்ற பேர்ல, அதான் சொல்றேன் இல்லையா, உங்களுக்கு சித்தாந்த எதிரி யாருன்னு கிளியர் கட்டா இருந்தது அப்படின்னா, நீங்கள் அரசியல் பிழைப்பு நடத்தவில்லைன்னா யார் கூட சேரணுங்கிறத விட யார் கூட சேரக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கிளியரா இருப்பாங்க. நீங்க சொல்லுங்க, இந்தியாவிலேயே பிஜேபி கூட கூட்டணி வைக்காத ஒரு கட்சி அப்படின்னு சொன்னோம்னா அது கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ராஷ்டிரிய ஜனதா தளம் தான் சொல்ல முடியும். காங்கிரஸ் ஆபியஸா அது வைக்காது. அப்போ இப்ப ராஷ்டிரிய ஜனதா தளம் மேல ஆயிரத்தி எட்டு குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டுலாம் வந்தது, வாரிசு அரசியல்னு சொன்னாங்க, எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோங்கிறதுல எவ்வளவு உறுதியா அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க ஒரு பிளவுவாத கட்சியான ஜனசங்கத்தோட நாங்க சேர மாட்டோங்கிறது லாலு பிரசாத் யாதவ் ராப்ரி அவங்களுடைய ஒரு முடிவு. அதை போன்ற ஒரு தீர்மானகரமான ஒரு முடிவு இவர்களுக்கு இல்லை. உண்மையில சொல்ல போனா சீமான் ஆஹ் தமிழக ஒரு சீரழிந்த அரசியல் கலாச்சாரத்தின் ஒரு பிரதிபலிப்பு. ஆஹ் தமிழக அரசியலுக்கு ஒரு தீராத களங்கத்தையும் கரும்புள்ளி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர். இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, அவங்களோட மேடையை பகிர்ந்துக்க முடியுமா? முதல்ல நீங்க மேடையை பகிர்ந்துக்கலாட்டியும் பகிர்ந்துக்கலாட்டியும் உங்களுக்கு பகிர்ந்தாலும் பகிர்ந்துக்காட்டியும் உங்களுடைய ஓட்டிங் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அதை நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிற்பாடு திமுகவை முறையாக நீங்க எதிர்த்திருந்தால் கூட இன்னைக்கு வளர்ந்திருக்கலாம். நீங்க அதையும் செய்யல. அப்படி இருக்கும்போது பிஜேபி கூட, அது ஒரு கல்லூரி மேடையா இருக்கட்டும், இல்ல வேற எந்த சித்தாந்த மேடை எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கட்டுமே, அது ரகசிய கூட்டமா கூட இருக்கட்டுமே, நீங்க எப்படி வந்து அவங்களோட உங்களால சேர முடியும்? அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு அரசியல் முன்னுதாரணம் தான் திரு சீமான் அவர்கள். அண்ணாமலைக்கு இது ஈஸிங்க. ஏன்னா அவர்கள் ஆஹ் ஊர்குடியை கெடுப்பதற்கு எவங்கூடையும் கூட்டு சேருவாங்க அவங்க, அது அவங்களுடைய நடைமுறை. ஆனா நீங்க அப்படி இல்லையே. நீங்க வந்து என்ன சொல்றீங்க? நாங்க உலகத்திற்கே அறம் சொல்லி கொடுத்தவர்கள், நாங்க உலகத்திலேயே மானம் மிக்கவர்கள், நாங்க உலகத்திலேயே வந்து நாங்க தான் வந்து வைராக்கியம் மிக்கவர்கள், எங்களுடைய கோபம் என்பது எங்களுடைய பெருமை என்பதற்கு ஈடாக இந்த உலகத்துல யாருமே கிடையாதுன்னு பேசுறீங்கல்ல, நீங்க போய் அவங்களோட மேடையை பகிர்ந்துக்கலாமா? உண்மையில் தமிழகத்துடைய அவமானம் திரு சீமான்.
நிறைய கோணங்கள்ல நிறைய விஷயத்த சொன்னீங்க. மற்றொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.